டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Doctor A C Shanmugam sir அவர்களுக்கு நன்றி. Thank you Varun sir, thank you Madanna, thank you, thank you for inviting me. Such a wonderful moment. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே இவ்வளோ பேரை பார்க்கறதுக்கு. நல்லா இருந்துச்சு உங்கள் டான்ஸ், உங்களோட fashion walk. Congratulations to whoever participated and thank you, thank you so much for love. ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் அன்புக்கு. வாழ்க்கையிலே மிக அருமையான ஒரு டைம் பீரியட்னா இந்த காலேஜ் டைம் பீரியட் தான். ஏன்னா இந்த இடத்த நானும் தாண்டி தான் வந்தேன். காலேஜில் இருக்கப்ப எப்படா முடியும்னு இருக்கும். ஃபைனல் இயர்ஸை கேட்டு பாருங்க, ஐயோ முடிஞ்சிடக்கூடாதுன்னு இருக்கும். அந்த மேஜிக் காலேஜில் மட்டும்தான் நடக்கும். So have fun while you're here. ஏன்னா வெளியில் இருக்கிற உலகம் வந்து ரொம்ப ரியலாக ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். பட் இது this is a magical world. இங்கே இருக்கும் பொழுது நிறைய நண்பர்களை சேர்த்துக்குங்க, சந்தோஷமா இருங்க. And I wish you all the best for all your future endeavours. உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். Thank you, thank you once again for inviting me.
Thank you, thank you so much sir. Sir, ஒரே ஒரு விஷயம் சார், இருக்கு இருக்கு.
பாட்டா
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா சார், நீங்க வந்து இப்போ ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருக்கீங்க.
பாடலாம் பாடலாம்.
நீங்க எல்லாம் பாக்குற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஹைப்டா இருக்காங்க. இந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க. You started from music.
என் வேலை, என்னோட பேஷன் மியூசிக் இதெல்லாம். பட் எந்த வேலையில இருந்தாலும் என்னதான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ புரியும், நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் அடிப்படையாக இருக்கக்கூடியது, அதாவது உங்களோட கனவை துரத்துங்க, உங்கள் பேஷனை ஃபாலோ பண்ணுங்க. That is that is a must. அது மட்டுமே உங்கள் வாழ்க்கையை நிறைவுள்ளதாக ஆக்கும். ஆனால் எந்த கனவை நோக்கி ஓடினாலும் அதற்கு அடித்தளம் உங்களுடைய படிப்பு. அதை கண்டிப்பாக வந்து உங்கள் படிப்பை வந்து ரொம்ப கவனமாக படிக்கும் காலத்தில் ரொம்ப கவனமாக படிங்க. நான் இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கேன். இப்போ தான் டாக்டரேட் முடித்தேன். தொடர்ந்து டிலிட் பண்ணணுங்கிற ஆசை இருக்குது. ஸோ கல்விங்கிறது வந்து என்னதான் நம்ம வந்து இப்போ எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தாலும் சக்ஸஸ்ங்கிறது ஒரு மெஷர் தான். It's relative term. The real success lies in knowledge and being at peace with yourself. So அதனால் ரொம்ப பேசி நான் போர் அடிக்க விரும்பலை. பட் பாட்டம் லைனாக எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் படிக்கிறதை மட்டும் நிறுத்திடாதீங்க, அவ்வளோதான். All the best you all.
Aadhi bro, டிவியில நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க, நீங்க பதிலாம் சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ரெண்டே ரெண்டு கேள்வி. இப்போ லைவாவே நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி பண்றேன். நான் கேட்கிற கேள்விக்கு வந்து அவர் ஆன்சர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்கு சொன்னாலும் சொன்னீங்க. பசங்களாம் டிஷர்ட் வாங்கி போட்டு பயங்கர மோட்டிவேஷனா போயிட்டு இருக்காங்க. உங்க லைஃப்ல தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குன ஒரு மூமெண்ட் என்ன மூமெண்ட்?
தெரியல, ஒவ்வொரு நாளும் அப்படிதான் இருக்கு எனக்கு.
ஒவ்வொரு நாளும் மீசைய முறுக்கிட்டு தான் இருக்கீங்க.
இல்லை, இப்போ வந்து ஒரு படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப பொருட்செலவு, பெரிய படம், இதெல்லாம் எடுக்க முடியாதுன்னாங்க.
ஓகே
சரி வாங்க ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு பசங்களாம் சேர்ந்து பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஸோ வந்துட்டு இப்போ எங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, every day's an extra day அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். So have fun while you're while you're there, அவ்வளோதான்.
okay, ஆப்பர்ச்சுனிட்டி தேடுறவங்க இல்ல, உருவாக்குறவங்க.
பெருசாக சொல். ஆமாம், பட் அதான் இப்போ இது வந்து நான் ஜெயிக்கிறேன், என் படம் ஜெயிக்கும், நான் நாளைக்கு ஜெயிப்பேன், நான் பெரிய ஆளாவும், அதெல்லாம் சும்மா ஜோக்கு. எவ்ரிடே நீங்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ணுறதுனாலும் முயற்சி பண்ணுறதுல தான் இருக்குது அந்த பியூட்டியே.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.